Tube Tamil வணக்கம். அணுகுண்டு ஆபத்து உலகை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது என்று டொனால்ட் ட்ரம்பிற்கு ரஷ்ய அதிபரனுடைய நேரடி தொடர்புடையவர்கள் எச்சரிக்கை. உக்ரைன் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக நடத்திய தாக்குதலானது சாதாரணமானது அல்ல. ரஷ்யாவினுடைய 40க்கு மேற்பட்ட விமானங்கள் உடைத்து தகர்க்கப்பட்டது கூட பெரிய விடயம் அல்ல. அதைவிட பெரிய விடயம் ரஷ்யாவினுடைய அணுகுண்டு நீர்மூழ்கியை நோக்கி உக்ரைனுடைய ஆளில்லா விமானங்கள் நடத்திய தாக்குதல் தான். இது சாதாரணமான விடயம் அல்ல என்பதும், அணுகுண்டு போர் என்பதும் மூன்றாம் உலக மகா யுத்தத்தை தூண்டுகின்ற நடவடிக்கை என்பதும் மிக மிக அருகாக நெருங்கிவிட்டது என்றும் டொனால்ட் ட்ரம்பிடம் எடுத்து கூறியிருக்கின்றார்கள். இது பாரதூரமான ஒரு விடயமாக இருக்கின்றது. கிரில் டிமிட்ரிவ் ரஷ்யாவினுடைய முதலீட்டு பிரிவின் பொறுப்பாளராக இருப்பவர், ரஷ்யாவினுடைய நிதியை அரச ரீதியாக கையாள்பவர். இவர் அமெரிக்க அதிபரனுடைய நண்பரும் அமெரிக்காவினுடைய இன்றைய தொடர்பாடல்களுக்கு தலைமை தாங்கிக் கொண்டு இருக்கின்ற ஸ்டீவ் விட்கோவிடம் இந்த தகவலை கூறியிருக்கின்றார். அணுகுண்டு வீசும் ஆபத்தை அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் குறைக்கின்றது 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 என்று கூறுவது தவறு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் அந்த நிலையை மேலும் மேலும் படிப்படியாக உயர்த்தி செல்கின்றன என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நேரம் ரஷ்யாவினுடைய நியூக்ளியர் என்கின்ற அணுகுண்டை தாங்கிய நீர்மூழ்கி கப்பலை உக்ரைன் குறிவைத்தது மிக ஆபத்தானது. அப்படியான இடங்களில் சேதம் ஒன்று ஏற்பட்டு விடுமாக இருந்தால் அதன் பின்னர் ரஷ்யாவை தாமதிக்க செய்ய முடியாதென்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய Tu-95, Tu-22M ஆகிய மிக முக்கியமான குண்டுவீச்சு விமானங்கள் தகர்ந்து கிடக்கின்றன. இது சாதாரணமான விடயம் அல்ல. உக்ரைனுக்கு மிக மிக ஆபத்தானது. இந்த அணுகுண்டு போர் எங்கு வெடிக்கும் என்றும் தெரியாது. டொனால்ட் ட்ரம்புடன் தொடர்புடைய அவருக்கு மிகவும் நெருக்கமான ஸ்டீவ் பெனோன் மற்றும் சார்லி கிரிக் ஆகிய இருவரும் உக்ரைன் நடத்தியிருக்கின்ற தாக்குதல் அமெரிக்காவினுடைய பசிபிக் பிராந்திய பேர்ல் ஹார்பரை ஜப்பானியர்கள் உடைத்து தகர்த்தது போன்ற சம்பவம் என்று உதாரணம் காட்டியிருந்தார்கள். அமெரிக்காவிற்கு உலக வரலாற்றில் விழுந்த மிகப்பெரிய அடிதான் ஜப்பானியர்களுடைய இந்த தாக்குதலாகும். ஜப்பானியர்கள் வெள்ளை கொடியை ஏற்றிய பின்னரும் அணுகுண்டை அமெரிக்கா வீசியது என்கின்ற விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த பேர்ல் ஹார்பரில் விழுந்த அடிதான் அமெரிக்கா ஜப்பானை அணுகுண்டு வீசுவதற்கு தேர்வு செய்த மிக முக்கியமான காரணம் என்பதை உலகம் பூசி மெழுகி நாடகமாடியதும் பழைய கதைகளாகும். அதுபோன்ற ஒரு நிகழ்வுதான் இப்பொழுது ரஷ்யாவில் நடைபெற்றிருக்கின்றது. இதற்கு பழிக்கு பழி, விழிக்கு விழி என்று ரஷ்ய அதிபர் சிந்திப்பதற்கான ஆபத்து உண்டு. கெய்த் கெலாக் டொனால்ட் ட்ரம்பினுடைய உக்ரைன் ரஷ்ய போரினுடைய நேரடி தொடர்பாளர் ரஷ்யா மீது உக்ரைன் நடத்திய தாக்குதலானது வெற்றி தாக்குதல் என்று ஒரு பக்கம் புலகாங்கிதம் அடைந்தாலும் மறுபக்கம் அதற்கு பதிலடியாகவும் அந்த வலியை சுமந்த நிலையில் எதிரணியினர் என்ன நினைப்பார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. அவர்கள் தங்களுக்கு சார்பான ஓர் இடத்தை எடுத்துக் கொள்வார்கள். அந்த இடம் எதுவென்றும் தெரியாமல் இருக்கின்றது. இதுதான் இதற்குள் இருக்கின்ற ஆபத்து. நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும். எனவே எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை என்று அவர் டொனால்ட் ட்ரம்பிடம் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். செவரோமோர்ஸ்க் பகுதியில் அணுகுண்டு கப்பலை உக்ரைன் குறிவைத்ததானது பாரதூரமான விடயம்தான் என்றும் அவரும் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்கா இந்த நிலைமையை கட்டுப்படுத்த வேண்டும், உக்ரைனை தனிவடைய செய்ய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த இடத்தில் உக்ரைன் தாமதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரஷ்யாவினுடைய உட்பகுதியில் எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர்களாக இருந்தாலும் ஊடுருவி தாக்க முடியும் என்று ஜெர்மனி உக்ரைனுக்கு பச்சை கொடி காட்டியது அமெரிக்காவிற்கு நேரடி எதிர் விவகாரமாக இருக்கின்றது. இந்த நிலையில் இன்று ஜெர்மனியினுடைய chancellor Friedrich Merz, Donald Trump ஆகிய இருவரும் சந்தித்து பேசுகின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தையானது தீப்பொறி கக்கக்கூடிய அபாயம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்த வெளிநாட்டு தலைவர்கள் யாரையும் வாருங்கள், மரியாதையாக இருங்கள் என்று வரவேற்று டொனால்ட் ட்ரம்ப் பேசியதாக இல்லை. தென்னாப்பிரிக்காவினுடைய அதிபர் சிரில் ரமப்கோசாவை மிக கேவலமாக பேசி போர்க்குற்றவாளி என்று கூறியது தெரிந்தது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியை நீர் மூன்றாவது உலக மகா யுத்தத்தை ஆரம்பிக்கின்ற ஆபத்தான பேர்வழி என்று பேசியது தெரிந்தது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் யாருடனும் நட்பாக பழகாத காரணத்தினால் இப்பொழுது மிக ஆபத்தான எதிரியாக கருதி மூன்றாவது உலக மகா யுத்தத்தினுடைய எதிரியாக ஜெர்மனியையே நிலைநிறுத்தி வெற்றி வாகை சூடலாம் என்று அமெரிக்கா ரஷ்யா கருதி இருக்கின்ற வியூகமானது தவறானது என்பதை ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ச் எடுத்துரைக்கின்ற இந்த தருணத்தில் இருவரும் மோதுவதற்கான நிலை இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பும் ஜே.டி. வேன்ஸும் மிகவும் மரியாதையற்ற முறையில் பேசக்கூடியவர்கள். பிரெட்ரிக் மேட்சினால் அப்படி பேச முடியாது. அவர் நிதித்துறையிலும் பலவேறு சர்வதேச நிறுவனங்களில் பணியாற்றியவர், ஆங்கிலத்தை சரளமாக பேசக்கூடியவர், உக்ரைனிய அதிபரை போல ஆங்கிலத்தில் குறைந்த தரமுடையவர் அல்ல. எனவே ஏட்டிக்கு போட்டியான நிலைமை வரும். இந்த நிலைமையை எப்படி சமாளிக்கலாம் என்று அவர் பாடம் எடுத்தபடிதான் உள்ளே செல்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த இருவரும் உக்ரைன் ரஷ்ய போரின் அடுத்த கட்டம் என்ன, டொனால்ட் ட்ரம்பினுடைய ஐரோப்பாவிற்கு எதிரான புதிய வரி போர் என்ன என்பது குறித்து பேச இருக்கின்றார்கள். அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப், ஜே.டி. வேன்ஸ் போன்றவர்களும் அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் எலன் மஸ்க் ஆகிய மூவரும் ஜெர்மனியினுடைய கடும்போக்குவாத கட்சியாகிய AFDக்கு வாக்களியுங்கள் என்று நேரடியாக ஜெர்மன் தேர்தலில் தலையிட்டதை பிரெட்ரிக் மேட்ச் கடுமையாக கண்டிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. 2015-16 ஜெர்மனிய முன்னாள் சான்சலர் ஏஞ்சலா மேர்க்கல் சிரியாவிலிருந்து அகதிகள் வரலாம் என்று அழைத்து அவர்களுக்கு சாக்லேட் கொடுத்த செயல் மிகப்பெரிய தவறு என்று டொனால்ட் ட்ரம்ப் பேசியதும், டொனால்ட் ட்ரம்பினுடைய நேட்டோவிற்கான பட்ஜெட் 5% குறித்தும் அவர் பேசுவார். இதனால் இருதரப்பிற்கும் இடையே நல்லுறவு இல்லை. ஜெர்மனியும் ஐரோப்பிய ஒன்றியமும் உக்ரைனுக்கு உதவ முடிவு செய்திருக்கின்றார்கள். காரணம், புட்டின் அமைதியான வழியில் பிரச்சனையை தீர்க்க முன்வரவில்லை என்பது ஐரோப்பாவினுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் ஜெர்மனி ஏமாற்றுகின்றது, அமெரிக்க வர்த்தகத்தில் மிக அதிகமான லாபத்தை உழைத்து இதுவரை காலமும் அமெரிக்காவை ஏமாற்றி வந்துவிட்டது என்று குற்றம் சாட்டியிருக்கின்றார். இந்த நிலையில் நேட்டோவினுடைய படைப்பலத்தை உறுதி செய்கின்ற முக்கியமான நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கின்றது. டென்மார்க்கினுடைய ஓகோஸ் பல்கலைக்கழக சர்வதேச விவகார நிபுணர் ராஸ்முஸ் புரூன் பெட்டர்சன் கூறுகின்ற பொழுது, நேட்டோவினுடைய புதிய சட்டமானது மிகப்பெரிய வலியை ஏற்படுத்த போகின்றது. ஓர் ஏழை தாய் தன்னுடைய பிள்ளையை வெளிநாடு அனுப்புவதற்கு காது தோட்டையும் விற்று திருட்டு ஏஜென்சிக்கு பணத்தை கட்டியது போன்ற நிலையாக இது இருக்கின்றது என்பது அவருடைய கருத்தாகும். இதனால் நேட்டோவினுடைய இன்றைய நிலையில் பிராந்திய போருக்கு தயாராக வேண்டி இருக்கின்றது. நேட்டோவினுடைய படைகளை மீள்கட்டமைப்பு செய்து சிதிலமடைந்த படைகளை சீர்திருத்த வேண்டி இருக்கின்றது. போரானது படிப்படியாக மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பதனால் அதற்கேற்ப இராணுவத்திற்கு பணம் ஒதுக்க வேண்டியதாக இருக்கின்றது. மக்களையும் காப்பாற்றி இராணுவத்தையும் கட்டமைப்பதற்கு சர்வதேச வர்த்தகமும் சாதகமில்லாத மூன்று பெரும் எதிர் முக்கோண சிக்கலுக்கு உள்ளாக இந்த நாடகத்தை நடத்த வேண்டியதாக இருக்கின்றது. நேட்டோவினுடைய ரிசர்வ் படைகளை மேலும் மேம்படுத்தி நீண்ட காலத்திற்கு கொண்டு வர வேண்டும். இதனால் 11 மாதங்கள் கட்டாய பயிற்சி நிலைக்கு அனைவரையும் தள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. மொத்த தேசிய உற்பத்தியில் 5% வழங்க வேண்டிய நிலை எல்லா நாடுகளினாலும் இயலாத ஒரு நிலையாக இருக்கின்றது. ஜெர்மனியினுடைய படைத்துறை அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் கூறுகின்ற பொழுது, ஜெர்மனியில் மட்டும் இப்பொழுது உடனடியாக 60,000 பேரை புதிதாக படைக்கு சேர்க்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். எனவே மிக நீண்ட கால அடிப்படையில் வரக்கூடிய ஒரு பாரிய சிக்கலுக்கு ஏற்ப தயாராக வேண்டி இருக்கின்றது. இந்த நிலையில் பாப்பரசர் லியோ அவர்கள் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் தொடர்பு கொண்டு உடனடியாக அமைதி பேச்சுக்களுக்கு திரும்புங்கள், இது உலகம் தாங்கக்கூடிய ஒரு பட்ஜெட் அல்ல என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறாக மூன்று முக்கிய விடயங்கள் உலக அரங்கில் கடந்த 24 மணி நேர செய்திகளிலே அதிமுக்கியம் வாய்ந்த மூன்று முக்கிய நெருப்பு செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல மேடம், என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.